சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. வேல் உண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லை, குகன் உண்டு குறைவில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை. ஓம் முருகா போற்றி போற்றி. ஓம் சரவண பவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் மகாசேனாய வித்மகே சக்தி ஸ்கந்தாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். ஓம் மகாசேனாய வித்மகே சக்தி ஸ்கந்தாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். ஓம் மகாசேனாய வித்மகே சக்தி ஸ்கந்தாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருக்காங்க, மனசு வந்து ஒரு மாதிரி பயமாகவும் பதட்டமாகவும் இருக்குது, அதுக்கு வந்து நான் வேல்மாறல் படித்தா எனக்கு மனசு நிம்மதியாக இருக்குமான்னு. கண்டிப்பாக நீங்கள் வேல்மாறல் படிக்க படிக்க உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பயம், பதட்டம், தன்னம்பிக்கை இல்லாமல் நம்ம புலம்பிகிட்ருக்கிற எல்லாமே மாறுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் நிம்மதியாக இருக்கணும்னா முருகரை கண்டிப்பாக கைப்பிடிச்சி மன்றாடி கேட்டுக்கோங்க. கடவுளே, என்னுடைய ஒவ்வொரு நாளும் நான் நல்ல முறையில் நிம்மதியாக நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா நம்மளுக்கு கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர முடியுங்கிறத நான் நம்புகிறேன். நீங்கள் நம்புகிறதா இருந்ததுன்னா நம்பிக்கையோடு நீங்கள் நம்மளோட வேல்மாறல் படியுங்க. ஒவ்வொரு நாளும் வேல்மாறல் படிக்க படிக்க நம்ம பெருசாக நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சிறிதாய் கடுவளவாய் மாறி, ஆனால் அந்த பிரச்சனையை நம்ம கடந்து செல்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக நம்மளுக்கு முருகர் துணை இருப்பார். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் ஒவ்வொரு நாளும் வேல்மாறலை படியுங்க. வேல்மாறல் பாடல்கள் அவ்வளவு மகத்துவமானது. அது படிக்க படிக்க அவரவருடைய ஊழ்வினை பயன் குறைந்து மனசில் பதட்டமாகட்டும், உடல் ஆரோக்கியமாகட்டும், மன நிம்மதியாகட்டும் அனைத்தும் கண்டிப்பாக தெளிவு பெறுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. கண்டிப்பாக வேல்மாறல் படியுங்க. இன்னைக்கான பாடல்: திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். சினத்தவுணர் எதிர்த்தரணர் களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தலற மோதும். அசுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உறும் இடுகண் வினை சாடும். வேல்மாறல் பாடல்களை தொடர்ந்து படியுங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வீடியோவை கண்டிப்பாக கேளுங்க. வேல்மாறல் பாடல் முதல்ல படிக்க படிக்க கொஞ்சம் கடுமையாக இருக்கும். தொடர்ந்து படிக்க படிக்க அந்த வேல்மாறல் நம்மளுக்கு ரொம்ப எளிமையாக மாறிடுங்க. முருகருடைய அருள் நம்மளுக்கு முழுசாய் கிடைக்க கிடைக்க நம்மளுடைய வேல்மாறல் பாடல்கள் நம்மளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு வேல்மாறலை படியுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். மிக்க நன்றி.